திருப்பாடல்கள் ஏழு நீதி வழங்குமாறு வேண்டல் தாவிதின் புலம்பல் என் கடவுளாகிய ஆண்டவரே உம்மிடம் அடைக்கலம் புகுந்தேன் என்னை துரத்துவோர் அனைவரிடமிருந்தும் என்னை காப்பாற்றி தப்பிவியும் இல்லையெனில் என் எதிரிகள் சிங்கம் போல என்னை பீறி கிழித்து போடுவார்கள் விடுவிப்போர் எவருமிரார் என் கடவுளாகிய ஆண்டவரே நான் இவற்றை செய்திருந்தால் என் கை தவறிழத்திருந்தால் என்னோடு நல்லுறவு கொண்டிருந்தவனுக்கு நான் தீங்கிழைத்திருந்தால் என் பகைவனை காரணமின்றி காட்டி கொடுத்திருந்தால் எதிரி என்னை துரத்தி பிடிக்கட்டும் என்னை தரையில் தள்ளி மிதித்து நசுக்கட்டும் என் பெருமையை புழுதியில் புதைக்கட்டும் ஆண்டவரே சினம் கொண்டு எழுந்தருளும் என் பகைவரின் சீற்றத்தை அடக்க வாரும் எனக்காக விழித்தெழும் ஏனெனில் நீதியை நாட்டுபவர் நீர் ஒருவரே எல்லா இனத்தாரும் ஒன்று கூடி உம்மை சூழ செய்யும் அவர்கள் மீது உயரத்தில் நின்று ஆட்சி செலுத்தும் ஆண்டவரே நீரே மக்களினத்தார் அனைவருக்கும் நீதி வழங்குபவர் ஆண்டவரே என் நேர்மைக்கும் வாய்மைக்கும் ஏற்ப எனக்கு தீர்ப்பளியும் பொல்லாரின் தீமையை முடிவுக்கு கொண்டு வாரும் நல்லாரை நிலைநிறுத்தும் நீர் எண்ணங்களையும் விருப்பங்களையும் கண்டறிபவர் நீதி அருளும் கடவுள் கடவுளே என் கேடையும் நேரிய உள்ளத்தோரை அவர் விடுவிப்பார் கடவுள் நடுநிலை தவறாத நீதிபதி நாள்தோறும் அநீதியை பொறுத்து கொள்ளாத இறைவன் பொல்லார் மனமாற்றம் அடையாவிடில் அவர் தம் வாளை கூர்மையாக்குவார் வில்லை நானேற்றி ஆயத்தம் செய்வார் கொலை கருவிகளை ஆயத்தமாக்குவார் அம்புகளை அனல் பறக்கும்படி ஏவார் ஏனெனில் பொல்லார் கொடுமையை கருங்கொள்கின்றார் அவர்கள் தீவினையை கருத்தாங்கி பொய்மையை பெற்றெடுக்கின்றனர் அவர்கள் குழியை வெட்டி ஆழமாக தோண்டுகின்றனர் அவர்கள் வெட்டிய குழியில் அவர்களே விழுகின்றனர் அவர்கள் செய்த கேடு அவர்கள் தலைக்கே திரும்பும் அவர்கள் செய்த கொடுமை அவர்கள் உச்சந்தலையிலேயே விழும் ஆண்டவர் வழங்கிய நீதிக்காக அவருக்கு நன்றி கூறுகிறேன் உன்னதரான ஆண்டவரின் பெயரை போற்றி பாடுவேன்